அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் இன்றைய சிறப்பு செய்திகள் காசாவை நாங்கள் முழுமையாக கைப்பற்ற போகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் தரப்பில் ஒரு அதிரடி அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. நம்ம கடந்த இரண்டு நாள் நாட்களாக இதை பற்றி பேசியிருந்தோம். நெதன்யாகு அவர்கள் அமெரிக்கா போயிருக்கிறார். இந்த முடிவு தான் அடுத்து மற்றொரு உலக அரசியலை தீர்மானிக்கப் போகிறது. ஏன்னா என்ன பேச்சுவார்த்தையில் என்ன விதமான முடிவுகள் வெளியிட போகிறாங்கன்னு தெரியல. பட் எல்லாரும் வெயிட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். நம்ம Ravikumar Somu சேனல்லையும் பேசியிருந்தோம், ஆர்கே சேனல்லையும் பேசியிருந்தோம். நம்ம இன்று அதற்கான முழு விவரங்களையும் முழு டீட்டெயிலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் என்ன, சவுதி அரேபியாவிலிருந்து மற்ற நாடுகள் கொடுக்குற ரியாக்ஷன் என்ன, காசாவுக்குள்ளார இனி அமெரிக்கா இராணுவம் தரையிறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் நெதன்யாகு தரப்பில் அவர் சக்ஸஸ் பண்ணியிருந்தாலும் இந்த தரப்பில் என்னன்னா கடுமையான எதிர்ப்புகளை வந்து சந்திச்சிருக்கிறாங்க அமெரிக்கா. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை எனக்கு நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஈரானுக்கான ப்ரெஷர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ஐரோப்பாவிலும் என்னென்னா ஜனநாயகத்துக்கு வந்து அடுத்த ஒரு சிக்கல்னு சொல்லியிருக்காங்க. கிரீன்லாந்து ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். குறிப்பாக தங்க விலையேற்ற வந்து நாளுக்கு நாள் கட்டுக்கடங்காமல் போயிட்டே இருக்குது. சாமானிய மக்கள் இனி தங்கம் வாங்குவது என்பது ஒரு அரிதான கனவாக மாறிவிடுமோ அப்படின்ற ஒரு ஏக்கமும் கவலையும் இருக்கிறது. எனக்கும் அதை விட இருக்கிறது. ஏன்னா இரண்டு பெண் பிள்ளைகள், நான் அதனால் தினந்தோறும் அந்த தங்க விலையேற்றத்தை பார்த்து ஒரு பக்கம் ஒரு பத்து நிமிஷம் வருத்தப்பட்டுக்கிட்டு அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு செய்தியாக மட்டும் இல்லாமல், குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஒரு சவரனுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் உயர்ந்திருக்கு பதவி ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் மட்டும். நம்ம இதை பற்றின ஒரு தெளிவான உரை வந்து Ravikumar Somu சேனலில் போட்டிருந்தோம். ட்ரம்ப்புக்கும் தங்கத்துக்கும் என்ன ஒரு லிங்க் இருக்குது, ஏன் வந்து விலையேற்றம் அதிகிறது, அது குறிப்பாக கடந்த மூன்று நாட்களாக என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கிரிப் கிரிப்டோ கரன்சி முதலீட்டாளர்கள்னால் ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப நம்பினாங்க. ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் பெரிய அளவுக்கு முன்னேறுன்ட்டு அவர் பதவி ஏற்றுக்கிட்ட அன்னைக்கு பார்த்தோம்னா கிரிப்டோ கரன்சி பயங்கர ஹையில் போச்சு. அப்போ தங்கம் விலை குறைஞ்சிது. ரெண்டு இராவாக பிரித்தோம் அப்படின்னா ட்ரம்ப் ஜெயிச்சதுக்கப்புறம் தங்க விலை குறைஞ்சது, ஏன்னா இதுக்கப்புறம் அமைதி வந்துடும்னு சொல்லிட்டு. பட் பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் மனுஷன் வரி போட ஆரம்பிச்சதுனால அடுத்த ஒரு பதற்றமும் வந்தது. இந்த கிரிப்டோ கரன்சி முதலீட்டாளர்களும் அங்கே பெரிய அளவுக்கு இழப்புகள்னால ஒரே சமயத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக வரலாறு காணாத அடி கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க எல்லாமே. அவங்க எல்லாம் வெளியே வந்து இதில் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தடுத்த நாடுகளுக்கு பதற்றத்தையும் வரியையும் விதிக்கிறதுனால எல்லா முதலீட்டாளர்களும் அங்கே இங்கே நம்ம வரி ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ணுறது பதில் நம்ம கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. ஸோ பெரும் முதலாளிகள் தங்கத்துக்குள்ளே நுழையும் போது சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். என்ன கீழே இது ஒன்றும் பண்ண முடியாது. அரசாங்கம் என்ன சப்சிடி கொடுத்து வாங்க சொல்ல முடியுமா, இல்லை இது எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஹோப் குறையும்னு எதிர்பார்க்கலாம். பட் அது எப்போ குறையும்னு தெரியல. ஆனால் அறுபதாயிரத்துக்கு கீழே குறையுமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. சரி, அதை தாண்டி இதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, நம்ம ஒரே நாள், அதாவது என்ன என்ன சொல்றது, மூன்று மாதங்களில் கோட்டீஸ்வரன் ஆவது எப்படின்ற மாதிரி இங்கே பாருங்க. ஓங்கோல் வகை பசு இது வந்து பிரேசிலில் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பசு எவ்வளோக்கு சேல்ஸ் ஆயிருக்கு இந்திய மதிப்பில்னா ஒரு முப்பத்தி மூணு கோடிக்கு வந்து சேல்ஸ் ஆயிருக்கு. வியாட்டினா நைன்டீன் அப்படின்னு இதனுடைய இன வகை. இது ஆயிரத்தி நூறு கிலோ பக்கம் எடை கொண்டது. அதிகபட்சம் ஆயிரத்தி முந்நூறு கிலோ வரைக்கும் வளரும். கஷ்டமோ நஷ்டமோ வாங்கி ஒரு ஓங்கோல் வகை பசுவை வந்து எப்படியாவது வீட்டிலேயே நாலஞ்சு ஏசி வளர்த்தியாவது ஏசிக்குள்ளேயே வளர்த்தி ஒரே ஒரு மாடை சேல்ஸ் பண்ணால் போதும், வாழ்க்கையில் நம்ம செட்டில் ஆகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி வியாபாரத்தை ஏதாவது பார்க்க முடியுமான்னு கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா இது பிரேசிலில் சேல்ஸ் பண்ணாலும் இது ஆந்திராவில் இந்த அரிய வகை பசு வந்து ஆந்திராவில் இருந்தால் போயிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரே பசுங்க முப்பத்தி மூணு கோடிங்க. வாழ்க்கையில் ஜம் ஜம்முன்னு செட்டில் ஆகிட்டு போயிடலாம். தங்க விலை ஏறினா என்ன, ஏறலாம் இறங்கினா என்னன்ற மாதிரியான ஒரு விஷயம். சரி, ஏதோ எனக்குள்ள இருந்த புலம்பலை உங்களிடம் நான் தெரிவித்து விட்டேன். இப்போ மிக முக்கியமான பதிவு, நெதன்யாகு அவர்கள் அமெரிக்காவுக்கு முதல் பயணமாக சென்றிருக்கிறார். முதல் பயணம் அப்படின்னா முதல் வெளிநாட்டு தலைவர் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் இவர் தான் போறார். அடுத்தது ஒன்பதாம் தேதி ஜப்பானுடைய பிரதமர் இஷிபா அவர்கள் வராரு. அதுக்கப்புறம் பிரதமர் மோடி அவர்கள் போகிறாங்க. இன்னும் அடுத்தடுத்த தலைவர்கள் வந்து வர போகிறாங்க. ஸோ அடுத்த நிகழ்வுகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இதை பற்றி டீட்டெயிலாகவும் பேசியிருந்தோம். நம்ம இதுக்கு முன்பும் கூட சொல்லியிருந்தோம். நேற்று ஒரு லைட்டாக ஒரு சிம்டம்ஸ் கொடுத்துட்டார். யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க் தாக்கல் நடத்துறதெல்லாம் என்ன மாதிரியான பார்வை பார்க்குறீங்க அப்படின்றதுக்கு அவங்க ஒரு பேனா மாதிரி இந்த டேபிளில் ஒரு பேனா வந்து ரொம்ப கஷ்டப்படுது சுற்றி இருக்கிறவங்களாட, அதனால் அந்த இடத்துல ஒரு அமைதி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டாரு. இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, இந்த வீடியோ பதிவு பாருங்கள், நான் சொல்ல போகிற மொத்த பதிவுக்கு அந்த வீடியோ பதிவு விளக்கம் கிடைத்துவிடும். ஸோ எந்த ஒரு அதிபரும் இந்த அளவுக்கான மரியாதைகள் அப்படியே சேரை போட்டு பொறுப்பாக உட்காருப்பான்ற அளவுக்கான மரியாதையை கொடுத்திருக்கிறார் என்றால் அப்போ இரண்டு பேருக்குள்ள நட்பை வந்து ரொம்ப தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி, ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் காசாவை இனி எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுக்க போகிறோம், எங்களுடைய இராணுவத்தை முழுமையாக நாங்கள் உள்ளே இறக்க போகிறோம், ஹமாஸை கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ண போகிறோம், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I think relocated அப்படின்றாரு. அது என்ன I think relocated அப்படின்னா, நம்ம இந்த பக்கம் ஜோர்டன்கிட்டையும் இந்த சைடு எகிப்துக்கிட்டையும் அல்சிசி அவர்கள்கிட்டையும் ஜோர்டனுடைய கிங் அப்துல்லா அவர்கள்கிட்டையும் நான் பேசிட்டேன், அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன், அவங்கள ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அங்கே ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாத்தையும் நிறைய இடிந்த கட்டிடங்கள், நிறைய கட்டிட துகள்கள், இப்போது நிலைமைக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் முழுமையாக கட்டியமைக்கப்பட்டு மறுபடியும் அவங்கள உள்ளே வந்து குடியமர்த்த போகிறோம். அப்போ தான் அங்கே ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை ஏற்படுத்த முடியும். இல்லைன்னா அங்கே ஒரு அமைதியான வாழ்க்கை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பயே பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் காசா காசா மக்களை, அதாவது காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களை வெளியேற்றுறேன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் அடுத்த நாளே இங்கே எகிப்தில் பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானமே போட்டு நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அல்சிசி அவர்களும் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னதில் இது ஒரு பொழுதும் நாங்கள் ஏற்றுக்கலன்னு சொல்லிட்டாங்க. சரி, அப்துல்லா அவர்களும் யார் ஜோர்டன்லேயும் அவங்களும் பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போட்டாங்க. மூன்று நாளைக்கு முன்பு குறிப்பாக நெதன்யாகு அவர்கள் அமெரிக்கா போறார் அப்படின்னு உடனே இந்த அறிவிப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் அரபு கூட்டமைப்பு ஒரு பெரிய ஒரு டீட்டெயிலான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருந்தாங்க. பாலஸ்தீன மக்களுக்கு அங்க தனி நாடுக்கான கோரிக்கையும் அந்த நாட்டுக்குள்ள அமைதியை ஏற்படுத்துவதே சால சிறந்தது. அங்க இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றுவது என்பது நாங்கள் ஒருபொழுதும் ஒற்றுக்கொள்ள மாட்டோம், ஒட்டுமொத்த அரபு நாடுகளும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரம்ப் அவர்களுக்கு மட்டும் இல்லாமல் நெதன்யாகு அவர்களுக்கும் சேர்த்து தான் சொல்லிட்டாங்க. பட் அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் எங்கிட்ட சொல்லலையேன்ட்டாங்க. எங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியும், யாரு? எகிப்தையும் ஜோர்டனையும் எங்களால் கன்வின்ஸ் பண்ண முடியும். அவங்க பர்டிகுலராக எங்கிட்ட எதுவும் சொல்லலை, இந்த மாதிரி நாங்கள் ஏற்றுக்கலன்ற மாதிரிலாம். I will do it அப்படின்ட்டார், என்னால் முடியும்ட்டாங்க. ஸ்டேட் செக்ரட்டரியான மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, தனது எக்ஸலத்தில் நீங்களே பாருங்க, Gaza must be free from Hamas, ஹமாஸில் Hamas கிட்ட இருந்து காசாவை ஃப்ரீ பண்ண போகிறோம். United State ready to lead make Gaza beautiful again. Gaza வந்து மறுபடியும் ஒரு அமைதியான ஒரு அழகான ஒரு தேசமாக உருவாக்க போகிறோம். ஸோ அதற்கான வேலைகளை நாங்கள் செய்ய போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இரண்டு டைலாக்கை வைத்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பேசிக் டேர்ம்ஸுக்கு வந்து புரிஞ்சுக்கலாம். ஆல்மோஸ்ட் அமெரிக்கா தயாராகிடுச்சு, இராணுவ வீரர்களை அனுப்புறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க. இது வந்து ரொம்பலாம் டிலே பண்ணல, உடனடியாக நிகழ்த்த போகிறோம்லாம் சொல்லிட்டாங்க. இங்கே என்ன இப்பயோ நாளைக்கோன்னு சொல்லிட்டு நெதன்யாகு அவர்களுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டுட்டீங்க, இஸ்ரேல் தோற்று விட்டது, ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பிணைய கைதிகளை மூணு ஷிஃப்டில் விடி விடுவிக்கும் போதும் நாளுக்கு நாள் ஹமாஸ்னுடைய கூட்டம் வந்து அதிகமாயிட்டே இருந்தது. இஸ்ரேலுடைய எம்பி எம்பிஸு இஸ்ரேலுடைய மினிஸ்டர்ஸே நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டுமொத்த ஹமாஸை எலிமினேட் பண்ணிட்டேன்னு சொன்னீங்களே, இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்கன்னு சொன்னீங்களே, ஆனால் அப்படியே இருக்கிறாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இவர் சப்போஸ் இந்த டைம்ல போயிட்டு அக்ரிமெண்ட் வேற எதுவுமே பேசாம இருந்தா இப்போ அவருக்கு கீழே வரதுக்குள்ளார இங்க ஆட்சி வந்து கவுரு கவிழ்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருந்தது. ஏன்னா ஏற்கனவே ஸ்மிட்ரோச் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டரும் ஒரு ப்ரெஷர் கொடுத்துருந்தாங்க. இவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டரும் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, டிஃபென்ஸ் மினிஸ்டர்ல டிஃபென்ஸ்னுடைய ஹெட், அதாவது தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் தான் இதை அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த நிகழ்வை முன்கூட்டியே தவறிட்டேன், அதனால நான் பதவி விலகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்டர்னல் செக்யூரிட்டியினுடைய மினிஸ்டர்ஸ் வந்து அவரும் பதவி விலகி இருந்தார். ஸோ அதனால் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் அங்கே போயிருந்தாரு. அமெரிக்கா மறுபடியும் ஒரு நம்பிக்கை ஊட்டி இஸ்ரேலுக்கு அமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு எதிராக ட்ரம்ப் அவர்கள் முடிவுக்கு எதிராக வாஷிங்டன் டிசியில பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்துக்கான வீடியோ பதிவு இது. இது வந்து காசா not for sale. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காசா வந்து சேலு கிடையாது, இதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம், எதிர்க்கிறோம், எங்கள் எதிர்ப்பை வந்து நாங்கள் நிலைநாட்டுகிறோம். நாங்கள் இந்த ஒரு போராட்டத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ஏற்கனவே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராடுகிற நபர்களை நாங்கள் நாடு கடத்துவோம்னு சொல்லப்பட்டும் நிறைய யூனிவர்சிட்டியில லிஸ்ட் எடுத்தும் கூட நேற்று இரவு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக நடந்த ஒரு போராட்டத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அவங்க ரொம்ப திடகாத்திரமா இருக்காங்க. அதே சமயத்துல நேற்று ஒரு அறிவிப்புமே கொடுத்திருந்தாங்க ஹமாஸ் தரப்புல இருந்து. என்ன சொன்னாங்கன்னா, நாங்க மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தை மூன்றாம் அந்த பேச்சுவார்த்தையில மூன்று கட்ட ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணியாச்சு. மொத்தம் டேம் ஒன் டேம் டூ இரண்டு கட்ட பேச்சுவார்த்தையை பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பேச்சுவார்த்தை என்னன்னா, ஒட்டுமொத்த காசால இருக்கக்கூடிய படைகளை மூணா பிரிச்சிட்டாங்க. ரைட் சைடுன்னு சொல்லுவாங்க, இஸ்ரேல் பக்கம் இருக்கக்கூடிய காரிடர்ல இருந்து இஸ்ரேல் வெளியேறும். ரெண்டாவது வந்து நெட்சரீம் காரிடர்னு சொல்லுவாங்க, நடுப்பகுதியை பிரிச்சிருந்தாங்கல்ல, அதை தனியார் அமைப்பு கிட்ட கொடுத்திருந்து அதுவும் வெளியேறணும். மூன்றாவது என்னன்னா ராஃபா எல்லை பகுதியிலிருந்து வெளியேறணும். இது first phase. Second phase phase என்ன அப்படின்னா, இனி வெளியேறப்பட்ட இஸ்ரேலுடைய படைகள் ஒவ்வொரு பகுதியாக செலக்ட் பண்ணி புனரமைப்பதற்கான வேலைகளும், கட்டிடம் அமைப்பது, மருத்துவம் அமைப்பது, பள்ளிக்கூடங்கள் கட்டுவது, இந்த மாதிரியான வேலைகளுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் இங்க அடுத்து நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம்னு நேற்று அதை எப்போ பண்ண போறீங்க, இன்னும் எங்களுக்கான டீட்டெயில் வரல, கிளாரிட்டி இல்லை அப்படின்ற ஒரு பதிலை நேற்று கேட்டிருந்தாங்க. அந்த பதில் எப்போ வந்துடுச்சு. ஆனா அமெரிக்கா தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, எல்லா ஆஸ்ட்ரேஜியஸும் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நிகழ்வு நடக்கும்ன்றாங்க. இன்னும் ஆஸ்ட்ரேஜியஸ் இருக்காங்க, அறுபது பக்கம் இருக்கிறனால அறுபதுக்கு மேலே இருக்காங்க. இருக்கிறனால இதுக்கப்புறம் ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்றதை சொல்லிட்டாங்க. ஹமாஸ் தரப்புல ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் இஸ்லாமிக்னுடைய பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பொழுதும் கடந்த பதினைந்து மாதங்களாக ரெஸ்ட்லெஸ்ஸாக தொடர்ந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது எங்கள் மீது. எண்பதாயிரம் டன் அமெரிக்கானுடைய குண்டுகள் எங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு இன படுகொலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய பயணம் கண்டிப்பாக தொடரும், அந்த ஜிகாத் ஆஃப் விக்டரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிச்சயம் நாங்கள் இதற்கான எதிர்வினைகளை ஆற்றியே தீர்வோம்னு சொல்லிட்டாங்க. ஹமாஸ்னுடைய senior leader Mousa Abu Marzouk Mousa Abu Marzouk அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், இன்டர்நேஷ்னல் லீடர்கிட்ட எல்லாம் பேசியிருக்கோம், மறுபடியும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் ட்ரம்ப்பை சந்திக்க தயாராக இருக்கிறோம், ட்ரம்ப் அவர்கள் நேரம் கொடுக்கும் பட்சத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய நேரப்படி அங்கே பகல் நேரத்தில் அந்த சந்திப்பு நடந்தாலும் சவுதி அரேபியாவில் இரவு நேரத்தில், சவுதி அரேபியா அந்த ஒப்பந்தமான உடனே காலையில் நாலு மணிக்கு சவுதியினுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் அந்த நாலு மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இஸ்ரேல்கிட்ட நார்மல் ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்த மாட்டோம், பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில நீங்க பின்வாங்கும் வரை, அங்கே ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் இஸ்ரேலிடம் பேச்சுவார்த்தையும் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. சவுதியினுடைய ஃபாரின் மினிஸ்டரும் வந்து இதை ஒட்டுமொத்தமாக மறுக்கிறாங்க. ஆஸ்திரேலியானுடைய பிரதமர் அல்பனீஸ் அவர்கள் வந்து பாலஸ்தீனத்துக்கு ஒரு டூ ஸ்டேட் சொல்யூஷன் நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் மிடில் ஈஸ்டில் பதற்றம் குறையும், இல்லைன்னா குறையாது. அதனால் அமெரிக்காவுடைய முடு முடிவை வந்து பரிசீலனை பண்ணணுன்றாங்க. பாலஸ்தீனத்தினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது கேர்டேக்கர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மிகாட்டி அவர்கள், எங்களுக்கு ஒரு நைஸ் பிளேஸை நீங்கள் ஒதுக்கணும் அப்படின்னா நீங்கள் காசாவிலேயோ இல்லை இஸ்ரேல் சாரி ஜோர்டன்லேயோ ஒதுக்காதீங்க, இஸ்ரேலுக்குள்ளேயே ஒதுக்குங்க ஒரு டென்ட்டு போட்டு, அதுதான் எங்களுக்கு நைஸ் பிளேஸாக தெரியுது, நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறோம், கட்டி முடிச்சு வேணா மறுபடியும் நாங்கள் வந்துடுறோம், எங்களுக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே ஒதுக்குங்களேன், அதுதான் நல்லா நைஸ் பிளேஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்று மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் ஒரு பக்கம் ஒரு ஆறு ட்ரக் காசாக்குள்ளே போயிருக்கு, இன்னொரு பக்கம் வெஸ்ட் பேங்குள்ளார தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஒரு பெரிய தாக்குதல்களும் தொடர்ந்து உள்நோக்கி வா வாகனங்கள் சென்று கொண்டுதான் இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் தரப்புல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் மிக அதிக அளவுக்கான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். குறிப்பாக தீவிரவாத தாக்குதல் என்பது பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு அட்டாக் நடந்திருக்கு, டெரர் அட்டாக் நடந்திருக்குன்னு இந்த ஒரு சார்ட்டை வந்து காட்டியிருந்தாங்க. இந்த ஒரு சார்ட் தெரியல, டெல் வியூவில் ஆரம்பிச்சு அக்டோபர் ஆகஸ்ட் அக்டோபர் எத்தனை பேர் இறந்திருக்காங்க, எத்தனை பேர் இன்ஜூர்டாக இருக்காங்கன்னு ஒவ்வொரு பகுதியாக ஸ்பெசிஃபிக்காக எங்கள் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதல். ஸோ இதிலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவது என்பது, நிரந்தர தீர்வு என்பது, நிரந்தர அமைதி என்பது எங்களுக்கு அமெரிக்கா வகுத்த வழி, எங்களுக்கு சிறப்பான வழி என்று நெதன்யாகு அவர்கள் ரொம்ப ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக அவர் தரப்புல சொல்லியிருக்கிறார். சரி, இன்னொரு பிரச்சனையும் கேட்கப்படுது. குறிப்பாக உங்களை அசாசினேஷன் பண்ணுறதுக்கு ஈரான் தான் ட்ரை பண்ணாங்களே அப்படின்னா அந்த ஒரு செய்தி உண்மையாகும் பட்சத்தில் ஈரான் வரைபடத்தில் இல்லாமல் போயிடும்னு சொல்லிட்டு ஈரானுக்கு மேக்சிமம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ இஸ்ரேல் இரண்டு விஷயங்களுக்காக போயிருக்காங்க. ஒன்று பாலஸ்தீனத்துக்கும் இன்னொன்று வந்து ஈரானுக்காகவும் போயிருக்காங்க. அப்போ ஈரான் நியூக்ளியர் ஆயுதங்களை அவங்களிடம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதற்கான ப்ரெஷரை வந்து நீ அதிகம் பண்ணும், பொருளாதார தடைகளை அதிகம் போடணும், அதே சமயத்தில் நான் பேச்சுவார்த்தையும் பேச தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் அணு ஆயுத சைட் மீது நீங்கள் தாக்கல் நடத்துறீங்களா அப்படின்னா இப்போது கிடையாது, ஆனால் அதை நாங்கள் உள்ளே பேசிக்கிறது இதெல்லாம் சீக்ரெட், அதை எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்? தாக்குறோமா தாக்கல் நடத்த மாட்டோமோ, it will be secret not to be discuss, அதாவது வெளிப்படையாக மக்கள் மன்றத்தில் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ண முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே இவங்க கூடுற சமயத்தில் இந்த ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க ஈரான் தரப்பில். ஈரான் வந்து ஜாஸ்வான் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸோட டெஸ்டிங் ஃபிஃப்டீன் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துல இருந்து அப்கிரேட் பண்ணியிருக்கோன்னு இது உங்களுக்கான எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் நியூயார்க் டைம்ஸ் என்ன சொன்னாங்கன்னா ஈரான் வந்து கூடிய விரைவில் அணு ஆயுதங்களை வெளியிட போறாங்கன்றாங்க. ஈரான் தரப்புல இதுக்கப்புறம் அணு ஆயுத பற்றின பேச்சுவார்த்தை அமெரிக்கா கிட்ட நாங்கள் பேச தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கான்ஸ்பிரசி தியரியை பொறுத்த வரைக்கும் ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு அப்படின்ற கான்ஸ்பிரசி தியரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இருபது வருஷமா உலா வந்துட்டு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஏன் ஈரான் மீது பொருளாதார தடை போட்டாங்கன்னா இதே அணு ஆயுதம் அவங்க வைத்திருக்காங்க, கூடிய விரைவில் வெளியிட போறாங்க. அந்த ரொம்ப டைலாக் ரொம்ப முக்கியம். அந்த கூடிய விரைவில்ன்றது இருபது வருஷம் கழிச்சு இன்னுமே அந்த டைலாக்கை நம்ம செவிகளில் ஒலிக்கிறது என்றால் அப்படி நம்ம என்ன எடுத்துக்கலாம்? நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவங்க அவங்க மீது போடப்பட்ட பொருளாதார தடையில இந்தியாவுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது, உலக நாடுகளுக்கு நெருக்கடிகள் கொடுக்கப்படுகிறது, பொருட்களை வாங்கக்கூடாது என்பதற்கான நெருக்கடிகள். ஈரானுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்னா ரஷ்யா உக்ரைன் வாரில் ரஷ்யா ஈரானுக்கு உதவி பண்ணதும் ஈரான் ரஷ்யாவுக்கு உதவி பண்ணதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஈரானுக்கு ஒரு பிக் ரிலீஃப் கிடைச்சது. இடையில சீனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. துருக்கி வழக்கம் போல தனது கடும் கண்டனத்தையும் கடும் எதிர்ப்பையும் தெரிவித்து விட்டு இஸ்ரேல்கிட்ட வாணிப ஒப்பந்தங்களை நாங்கள் தடுத்திருந்தா கூட நீங்கள் அடுத்தடுத்த புகைப்படங்களை பார்க்கறது எல்லாமே துருக்கியினுடைய ட்ரேட் கப்பல் ஒன்று வந்து என்ன கனான் டெவல் அப்படின்ற ஒரு கப்பல் எய்ஃபால போயிட்டு இறங்கியிருக்கு. இன்னொன்று வந்து எய்டர் எஸ் அப்படின்ற ஒரு கப்பல் வந்து போய் எங்கள் எய்ஃபால் இறங்கியிருக்கு. இன்னொன்று கெமிக்கல் மேரிட்டர் அப்படின்றதும் வந்து எய்ஃபால் இறங்கியிருக்கு. அடுத்தடுத்த கப்பல்கள் அவங்க பயணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வெளியில் ஓடி வந்து தனது கண்டனத்தை வந்து தெரிவிட்டு தான் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. எல்லா நாடுகளும் ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்கிறேன், நேற்று மெக்சிகோ சரண்டர்லாம் ஆகலை, நான் டாப்பிக்காக அப்படி போட்டிருந்தேன். மெக்சிகோ வந்து it will be mutual deal. ஏன்னா அவங்க கிளாடியா ஷென்பம் அவர்கள் பிரசிடென்ட் கொஞ்சம் ஒரு போல்டான நபர் அவங்க.
மேக் ஏ டீல் கிரேட் அகைன்ற மாதிரி டீல் பண்ணிக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்திக்கலான்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் கெனடா வந்து முடியல. அவங்க வந்து என்னதான் சொன்னாலுமே எதிர்த்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இதில் பனாமானுடைய கால்வாய் இருக்கு இல்லையா, பனாமா கால்வாய் குறிப்பாக மார்க்கோ ரூபியோ அவர்கள் அங்கே போனதுக்கப்புறம் நாங்கள் சீனானுடைய ரிலேஷன்ஷிப்பையும் ஹாங்காங்னுடைய ரிலேஷன்ஷிப்பையும் கட் பண்ணுறோன்னு சொன்னோடனே இன்னைக்கு காலையில் பனாமானுடைய ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, எப்படி நீங்கள் ஹாங்காங்குடைய நிறுவனத்திற்கு குறிப்பாக பனாமானுடைய தொடக்கத்தையும் இறுதியும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம், அது எப்படி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாள் கண்ணுக்கு தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்கும் அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அமெரிக்கா, பனாமா, ஹாங்காங் நிறுவனங்கள், ஆஸ்ட்ரோ சீனா அப்படின்னு ஒரு நிறுவனம் தான் சைன் பண்ணுறாங்க. அப்போ நீங்களே அதிகாரத்தை கொடுக்குறீங்க. இன்னைக்கு ஹாங்காங் வந்து சீனா கிட்ட ஒன்றா ஒன்றா இருக்குது, அதனால நாங்கள் எதுக்குறோம்னு சொன்னோம்னா அது திடீர்னு எப்படின்னு தெரியல. ஸோ கேஸை ஃபைல் பண்ணி ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுவாங்கன்றது அது கண்கூடாக தெரியும் ஒன்று. இன்னொன்று கிரீன்லாந்து, கிரீன்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் இப்போ மார்ச் பதினொன்றாம் தேதி எலெக்ஷனுக்கு கூப்பிட்டுருக்கிறார். அதே மாதிரி எங்களுக்கு எந்த வித ப்ரெஷரும் மற்ற எதுவுமே கிடையாது, கிரீன்லாந்து not for sale, நாங்கள் சேல் பண்ண விருப்பங்கள் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நாங்கள் கிரீன்லாந்து இருக்க கிரீன்லாந்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ரிட்டர்ன் எடுக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு கேள்விக்குறி ஐரோப்பாவில். குறிப்பாக ஐரோப்பானுடைய டிசிஷன் என்ன எடுத்திருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் டெமோக்ரஸி சீல்டு அப்படின்னு ஒன்று உருவாக்க போகிறாங்களாம், இடிஎஸ் அப்படின்ட்டு. இந்த இடிஎஸ்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, ஐரோப்பாவுக்கு எதிராக ஒரு தலைவர் ஜெயிக்கும் பட்சத்தில் அந்த தேர்தலை நிராகரிப்பதற்கான அதிகாரங்களை ஐரோப்பாவுடைய தலைவருக்கு வழங்குறாங்க. இது ஜனநாயகம். இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு தலைவர் திடீர்னு இப்ப ஏன் இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா, ரொமானியா ரொமானியாவில் ஜாகிரஸ் அவர்கள் ஜெயிச்சார்னா முழுக்க முழுக்க ரஷ்யா ஆதரவு பெற்ற நபர். இப்போ அந்த தேர்தலை கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் வச்சாலும் அவர் தான் வருவார். வந்துட்டாருன்னா ஐரோப்பாவுடைய நலன்களுக்கு எதிரான ஒரு தலைவர் வரும்போது ஐரோப்பாவுடைய கூட்டமைப்புக்கு ஒரு பேர் ஆபத்தை உருவாக்குற பட்சத்தில் நாங்கள் இடிஎஸ்ன்னு உருவாக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பேர் நீங்கள் ஜனநாயகன் வைக்காதீங்க, சர்வதிகாரம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஜெர்மனியில் ஏஎஃப்டி வந்தது அப்படின்னாலும் அதுவும் அவங்களுக்கு எதிராக மாறிடும். ஹங்கேரி எதிராக மாறி இருக்கு, ஸ்லோவோக்கியா எதிராக மாறி இருக்கு. இப்படிலாம் இருக்கும்போது இப்படி ஒரு சட்டத்தை அவங்க கொண்டு வரது, பேசாம நீங்க முழுசா தேர்தலே வேண்டாம், நாங்க சொல்ற ஆளு நீங்க தலைவராக போட்டுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பரவாயில்ல. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, எங்க நாட்டில் இருக்கக்கூடிய அணு ஆயுதங்களை எங்களுக்கு பிரிச்சு கொடுக்கும்போது நீங்க டிஸ்மேண்டில் பண்ணிட்டீங்க. ஒன்று அமெரிக்கா, இன்னொரு ரஷ்யாவும் எடுத்துட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு அந்த அணு ஆயுதத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்குறாரு. திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ Zelensky வந்து இன்னுமே தூது விட்டுட்டு தான் இருக்கிறாரு, ஐயா நான் அமெரிக்காவுக்கு வரேன் அமெரிக்காவுக்கு வரேன்னு தூது விட்டுட்டு தான் இருக்கிறாரு. ஆனா ட்ரம்ப்போட கண்ணில் எப்படி தெரியுமா தெரியுது இப்போதைக்கு நிலைமைக்கு, இந்த கண்ணோ லட்டு தின்னு ஆசையா அப்படின்னு இந்த கார்த்தியும் சந்தானம் ஒரு பாட்டில் வரும்போது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கல உங்ககிட்ட, ஒரு கோல்டு ஓரத்தில் மாட்டினா அந்த கோல்டோட ரேட்டு தான் தெரியும். திரும்பூர் பக்கம்லாம் அந்த மாதிரி அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கன்னா அவர் கண்ணுக்கு இப்படி தான் தெரியும் எந்தெந்த மாகாணம் எவ்வளோ பில்லியன் ஒர்த்துடையது, எந்தெந்த மாகாணம் எந்தெந்த ரேர் எடுத்த எலிமெண்ட் இருக்கு, எந்த மாகாணத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள விலைக்கு கொடுப்பாங்க, அவர் முழுமையா விலை கொடுத்துருவாரா கொடுக்க மாட்டாரான்னு இதுதான் அவர் கண்ணுக்குள்ள பளிச்சுன்னு தெரியும். தங்கம் எங்க இருக்கு, சில்வர் எங்க இருக்கு, அயன் எங்க இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் மதிப்பிட்டு ஃபைனலா சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தலைவரே இந்த மாகாணம் ஓகே எழுதி வாங்கினதுக்கு அப்புறம் தான் அதை உறுதி செஞ்சா மட்டும்தான் இப்ப ஜெலன்ஸ்கி உள்ள விடுவாருன்னு நினைக்கிறேன் நான். அதே போல ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு மாஸ்கோவில் ஒரு சூசைட் அட்டம் ஒன்று நடந்தது, குறிப்பாக ரஷ்யாவுடைய தொழிலதிபர் மீது. அதை பண்ணது யார் அப்படின்னா நாற்பத்தைந்து வயதுடைய ஆர்மீனியாவுடைய ஆர்மீனியாவிலேருந்து வந்த ஒருத்தன். இந்த ஆர்மீனியாவிலேருந்து வந்த ஒருத்தன் அவனோட சேர்ந்த ஒரு ஆறு பேர். ஏற்கனவே அமே ரஷ்யாவுடைய தியேட்டரில் மியூசிக் தியேட்டரில் உள்ள நுழைஞ்சு ஒரு பெரிய மாஸ் ஷூட் நடந்தது. அதுவும் இதே தான் ஆர்மீனியா அசர்பைசானுடைய மக்கள் உள்ள வந்து பெரிய பிரச்சனையாக இருந்தது. ஸோ ரஷ்யாவுக்கு இரண்டாவது தலைவலி இதை ஊக்குவித்ததாகன்றாங்க. ஃபைனலாக கிளைமேக்ஸில் இரண்டு. ஸ்வீடனில் நேற்று நடந்த பள்ளிக்கூடங்களில் சந்தேகத்துக்கிடமான இரண்டு நாலு நபர்கள் உள்ளே நுழைந்து துப்பாக்கி சூடு நடத்தியதில் பத்து பேர் உயிரிழந்திருக்காங்க. ஸ்வீடன் சமீப காலமாக கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. கொஞ்சம் நிலைமை கட்டுக்கடங்காம தான் போயிட்டு இருக்கு ஸ்வீடனில். அதே போல் அமெரிக்காவிலையும் ஓஹியோ அப்படின்ற மாகாணத்தில் நேற்று இரவு திடீர்னு ஒரு துப்பாக்கி சூடு. இன்னும் எத்தனை பேர் என்னன்னு சொல்ல டீட்டெயில் வரல. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னா முன்னாள் அதிபரான பைடன் அவர்களும் ஒபாமா அவர்களும் தான் காரணம் அப்படின்னு கூடிய விரைவில் நம்ம அறிக்கையை எதிர்பார்க்கலாம். ஏன்னா துப்பாக்கி சூடு இது மாதிரி விஷயங்கள் நடந்ததுன்னா இந்த யூஎஸ் எய்டு ஃபுல்லாக நிறுத்தப்பட்டதில் இனி உலகிற்கே மிகப்பெரிய சிக்கலாக அமைய போகிறது என்று பில்கேட்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த பாயிண்ட்டை முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா பில்கேட்ஸ் அவர்கள் வந்து யூஎஸ்ஏ நிறுத்திட்டாங்கன்னா இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல பல மில்லியன் மக்கள் இறக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என்ன பிளான் பண்றாங்கன்னு தெரியல. பல மில்லியன் மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் அந்த யூஎஸ்ஏ நிறுத்துறதுனால இழக்க போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆயத்தை வெளியிட போறாங்களான்னு தெரியல. ஏன்னா யூஎஸ்எய்டு வந்து பயாலஜிக்கல் வெப்பனை தயாரிக்கிறது அவங்க தான். இன்னும் கூடிய விரைவில் ரஷ்யா சொன்ன குற்றச்சாட்டை இவங்க ஓகே சொல்ற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரஷ்யாவுடைய எல்லை பகுதியில் பயாலஜிக்கல் வெப்பன் உற்பத்தி பண்ணி ரஷ்யாவுக்குள்ள பரப்பதற்காக தான் திட்டத்தை தீட்டினாங்க. அதனாலதான் ரஷ்யா நாங்கள் தாக்கல் நடத்தினோம்னு சொன்னாங்க இல்லையா? அதையும் ஒற்றுக்கொள்வதற்கு வெகு தொலைவில் இல்லை என்று நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நம்ம குறிப்பாக அங்கே ஜப்பான்ல பார்த்தோம் அப்படின்னா பனிப்பொழிவு ஒரு நூற்றி இருபது சென்டிமீட்டர் பக்கம் போயிருக்கு. ஒப்ரிஹோ, ஒகேடோ அப்படின்ற ஒரு மாகாணங்கள்லாம் நூற்றி இருபத்தஞ்சு செ இது வரைக்கும் ஜப்பானுடைய இந்த அளவுக்கு இவ்வளோ அடர்த்தியால இல்லை, நூற்றி இருபத்தஞ்சுனா ஒரு ஆளே மூழ்கடிக்கிற அளவுக்கான பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம சொல்லியிருக்காங்க. ஆஸ்திரேலியாவிலும் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கிறதுன்னு நம்ம சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.